வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 24ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். எப்போதும் சொல்கிறதாங்க. ஸோ ஏன்னா வந்து இந்த ஃபஸ்ட்டு வந்து பொது பலன்கள் வரும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசா புத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்க. சிம்மராசி. ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னும் போது உங்களது ராசி அதிபதி வந்து 11இலிருந்து பெருத்த லாபங்களை அள்ளித் தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு 9இல் இருக்கும்போது வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் பெரும் பணம், அப்பா அப்பா சம்பந்தமான விஷயங்களில் ஒரு பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. இரண்டாம் அதிபதி 11இல் இருக்கிறது பெரிய பணம், பெரிய லாபங்களை அள்ளித் தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் வந்து புதன் வந்து ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல ஒரு பிரயாணங்கள் மூலியமாகவும் வெளிநாடு வெளி மாநிலங்கள் சார்ந்த விஷயங்களிலும் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள். 8, 11, 9 விபரீத ராஜயோகமாக மாறுறதுனால வராதுன்னு நினச்சிருந்த ஒரு காசு திடீர்னு வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏதாவது சின்னதாக லாட்டரி டிக்கெட் வாங்க, ஸோ ஒரு பரிசு பலன்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்றாம் அதிபதியான சுக்கிரனும் 11இல் இருக்கும்போது பெரிய லாபங்கள், பெரிய வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அது மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொழில் ரீதியான விஷயங்களை வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். திடீர் ராஜ யோகங்களையும் கண்டிப்பாக அள்ளி கொடுத்துரும். ஸோ அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. உங்களது முயற்சியில் பெரிய வெற்றிகள், கம்யூனிகேஷன்ஸ், மற்றபடி பத்திரப்பதிவு போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நான்காம் அதிபதி. ஸோ நான்காம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு 8இல் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாயார் சம்பந்தமான விஷயம், நிலபுலங்கள் சம்பந்தமான விஷயம், ஒரு சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஐந்தாம் அதிபதியான குரு. ஸோ ஐந்தாம் அதிபதியான குரு வந்து 10இல் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. தொழில் ரீதியான விஷயங்களே ஏதாச்சும் எமோஷன்ஸ் வரும். பட் இருந்தாலும் ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கானா கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி கொடுத்து அதுக்கப்புறம் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி, ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து சிறப்பு தான். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி 7இல், அதுவும் குருடைய ஸ்தானத்தில் போகும்போது கணவன் மனைவியோட சின்ன சின்ன ஒரு டிஃப்ரென்ஸ் ஆகும் அப்படின்னாலும் மாமியார் பேச்சை கேட்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதனால் வந்து கொஞ்சம் அவங்ககிட்ட வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தொழில் ரீதியான விஷயங்கள், ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனம் தேவை. ஏன்னா வந்து என்றைக்குமே 8, 10ன்னு வந்ததுனாலே கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். வீட்டில் ஏதாவது உடம்பு முடியாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கர்மா செய்கின்ற ஒரு வேலை சில பேருக்கு ஏற்படலாம். ரொம்ப சீரியஸாக இருக்காங்கன்னா கொஞ்சம் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதி. ஸோ எட்டாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10இல் இருக்கும். தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனம் தேவை. 11ஆம் 9ஆம் அதிபதியான செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது ரொம்ப சிறப்பான பலன்கள் இருக்குமா? கண்டிப்பாக சிறப்பான பலன்களை கொடுத்தாலும் அவர் வந்து உங்களுக்கு வந்து 3, 4, 9ஆம் அதிபதியாகவும் தாயார் சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து தாயாருக்கும் உங்களுக்கும் வந்து ஒரு சின்ன சின்ன எமோஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் தான். ஸோ அது வந்து என்னென்னா ஆட்சி பலமாக தான் அது ஒரு பாதகஸ்தானம் போது அது ஒரு சின்னதாக ஒரு பெயினை கொடுக்கும். பட் ஆனால் வளர்ச்சி இருக்குமா? கண்டிப்பாக வளர்ச்சி இருக்குங்க. அதுக்கப்புறம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ஆம் இடம். ஸோ 10ஆம் இடத்துல வந்து குரு இருக்கும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் அலைச்சல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 11ஆம் அதிபதி புதன் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது குடும்பத்துக்கு தேவையான பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு கிரகங்கள் உங்களோட தசா புத்திகளை லிங்க் பண்ணி தான் வரும். ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். ஸோ இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா தசா புத்தி பலன்கள். ஸோ தசாபுத்தி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் 11இல் இருக்கும் பெரிய வெற்றியில் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் வந்து செவ்வாயோடைய சாரத்தில் இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவுகள், வெளிநாடு வெளி மாநிலங்களில் இருக்கவங்களால வந்து ஒரு பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சிம்ம லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரம் நடக்கணும். இந்த சந்திரன் வந்து பார்த்தோன்னா புதன் வியாழன் கிழமையில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அந்த காலகட்டத்திலும் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம், செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9இல் பாதகஸ்தானத்தில் இருக்கிறதுனால தந்தை தந்தை சார்ந்த உறவுகள், தாயார் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். லாபங்கள் இருக்குமானால் லாபங்கள் கண்டிப்பாக இருக்கும். பட் இருந்தால் சின்னதாக ஒரு மன வலியை கொடுத்துட்டு கொடுக்கும். ஸோ அதுதான் விஷயம். சிம்ம லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தினா ராகு வந்து உங்களுக்கு 8இல் இருந்து அது புதனுடைய சாரத்தில் வந்து விபரீத ராஜயோகங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புகளை ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகு தசாபுத்தி யந்திரங்களில் வந்து 8, 11 சம்மந்தப்படும் போது ஒரு சின்னதாக லாட்டரி டிக்கெட் வாங்க பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளும், அது மட்டும் இல்லை வராத காசை இப்போ கேட்கும்போது கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சிம்ம லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி யந்திரம் குரு வந்து 10இல் இருந்து அது சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும், கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். ஸோ தேவையில்லாத ஒரு அலைச்சல்கள், எமோஷன்ஸ் இருக்கும். குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். தொழில் ரீதியான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து 5ஆம் அதிபதி 10இல் இருக்கும்போது ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக சனி தசாபுத்தி அந்த சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7இலிருந்து குருவுடைய சாரத்திலிருந்து 10இல் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து சின்ன சின்ன ஒரு கருத்து மோதல்கள் வந்து வரும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். ஸோ அதனால் வந்து சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இதெல்லாம் நடந்து போகும். ஸோ அதெல்லாம் வந்து ஒன்றும் கண்டுக்காதீங்க. ஸோ அதுக்கப்புறம் சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள், பெரிய வளர்ச்சிகள், திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. சிம்ம லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்த கேது வந்து பார்த்திங்கன்னா 2இலிருந்து உங்களுக்கு வந்து 12ஆம் அதிபதி சாதகமாக தேவையில்லாத பேச்சுக்களால் விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் குறிப்பாக வந்து புதன் வியாழன் கிழமைகள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு காலகட்டங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த நம்ம சுக்கிரன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து 11 இருக்கும்போது பெருத்த லாபங்கள் எள்ளி தருவதற்கான வாய்ப்புகளை நல்லாவே கொடுக்குதுங்க. பெரிய லாபங்கள், பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள், தொழில் நல்ல மென்மை, நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயம் தாங்க. ஸோ என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வளர்ச்சி வரணும்னா ஒரு பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. ஸோ மனதார இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணணும். உதாரணத்துக்கு ஒரு ஈஸ்வரன் பிரார்த்தனை பண்ணுறோன்னு வச்சுக்கோமே. ஸோ மனசுக்குள்ளே வந்து ஈஸ்வரன் இருக்கணும். ஸோ இருக்கிறதா ஃபீல் பண்ணிவிட்டு ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் இந்த வாட்டி பார்க்க போகிறது வந்து யோகங்கள். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா எனக்கு கஜகேசரி யோகம் இருக்குது, அந்த யோகம் இருக்குது, இந்த யோகம் இருக்குன்றதெல்லாம் நம்ம நிறைய பேர் வந்து பேசி கேள்விப்பட்டிருப்போம். ஸோ யோகங்கள் எப்போது பலன் தரும்? என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா எந்த யோகமான இருக்கணுங்க, பெரிய அதிர்ஷ்டமான ஜாதகமாக இருந்தாலும் அந்த தசா புத்தி அந்தரங்கள் வந்து வரணுங்க. ஸோ அதனால் வந்து நிறைய ஜோதிடர்கள் பார்த்தீங்கன்னா, சார் உங்களுக்கு என்ன சார் பெரிய யோகம் இருக்குது சார், பெரிய லெவலில் வந்துடுவீங்க சார், பெரிய போஸ்டிங் வந்துருவீங்கன்னு சொல்லிட்டு பிளைண்டாக சொல்லுவாங்க. ஸோ பிளைண்டாக சொல்லும்போது நம்ம என்ன ஆகிடுவோம், ஐயோ நமக்கு இந்த யோகம் இருக்குது அந்த யோகம் இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து அப்படியே காலை தூக்கிட்டு உட்காந்துருப்போம். பட் அந்த பார்த்தீங்கன்னா அந்த தசா புத்தியே வராது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நட்சத்திரங்கள், நம்ம ஒரு தசா நடத்துகிற நட்சத்திரங்களும் வந்து ரொம்ப மெயினான ஒரு வேலையை கண்டிப்பாக பண்ணிடும். ஸோ அதை எப்படி பண்ணுங்கிறத ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நடிகர் கவுண்டமணி. ஸோ நடிகர் கவுண்டமணி பார்த்தீங்கன்னா ஒரு பீக்கில் இருக்கார். ஒரு பெரிய பீக்கில் இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அப்போ வந்து அந்த டைமில் வந்து உதயகீதம்னு ஒரு படம். ஸோ அதெல்லாம் வந்திருக்கும்போது ரொம்ப பீக்கில் இருக்கார். அப்போ அந்த தேங்காய் காமெடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பீக்காக. அதுக்கப்புறம் ஹீரோ நடிக்க ஆரம்பிச்சார். ஒரு 2-3 படம் நடிச்சார். அதில் அந்த பணம் பத்தும் செய்யுங்கிற ஒரு படம் தான் நல்லா ஓடிச்சு. அதுக்கப்புறம் வந்த படங்கள் எல்லாமே ஃப்ளாப் ஆகி போயிடுச்சு. ஸோ அந்த காலத்தை பீக்கில் இருக்கும்போதே ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்து ஒரு ஜோசியம் பார்க்கும்போது அவர் சொன்னாராம், அண்ணே நீங்கள் ஒரு 5 வருஷம் வந்து உங்களுக்கு மார்க்கெட் இல்லாமல் போக போகுதுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியா. ஸோ இவர் அடிக்க போயிட்டாரு. டாய் என்னை பார்த்து என்னடா சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க போயிட்டார். பட் கரெக்டாக உதயகீதத்துக்கு அப்புறம் வந்து அவர் ஹீரோ நடிக்க ஆரம்பித்து டோட்டலாக ஃப்ளாப் ஆகும்போது கரெக்டாக அந்த 5 ஆண்டுகள் ஒரு பெரிய பிரேக்கு. கவுண்டமணியை யாரும் சீண்ட கூட இல்லை. காரணம் என்னென்னா அந்த தசாநாதன் நட்சத்திரநாதன், அந்த நட்சத்திரநாதன் வந்து மைனஸ் ஆகும்பொழுது அந்த யோகங்கள் இல்லாமல் போயிடுதுங்கிறது உண்மை. ஸோ யோகங்கள் இருக்கிறது வச்சுக்கோங்களேன். முக்கியமாக தசாநாதர்கள் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கணும். அந்த நட்சத்திரநாதர்களும் சப்போர்ட் ஆகும்போது தான் நமக்கு வந்து அந்த யோகம் வருங்கிறத முதல்ல. ஆனால் அதுக்கப்புறம் பெரிய பீக் வந்துடும். அதுக்கப்புறம் உள்ளத்தை எளித்தா அதெல்லாம் வந்து அந்த டைமுக்கு அப்புறம் ஒரு பீக்குக்கு வந்துடுது. அதனால் ஒரு தசா புத்திகள் வரும்போது தான் அந்த யோகங்கள் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சில பேர் சொல்லிடுவான், அண்ணே போங்கண்ணே உங்களுக்கு வந்து இது நீச்சனே, சந்திரன் நீச்சனே, அவ்வளோதானே அப்படின்னுவான். இது வந்து பார்த்திங்கன்னா இது குரு போய் 8ல் உட்காந்துச்சு லைஃபே காலின்னுவான். இதெல்லாம் வந்து தப்பான ஒரு கான்செப்ட். ஓகேங்களா? நான் ஒரு தவறுதலாக சொல்லலை. ஒரு நார்மலாக வந்து ஒரு டெப்த்து ஸ்டடி இல்லாதவங்க வந்து அப்படியே ஜஸ்ட்டு ஒரு கட்டத்தை பார்த்து அப்படியே சொல்கிறதுங்கிறது ரொம்ப தவறான விஷயம்.
தசா புத்திகள் எந்தெந்த பாவ தொடர்புகள் வருதுங்கிறது வந்து மெயினாக இது பண்ணுவோம். அதுக்கும் மேலே அது தசை வருதான்னு மெயினாக பார்க்கணும். ஸோ 8ல் இருக்க ஒரு தசை வந்தால் தான் நம்ம அந்த அஷ்டமாதிபதி தசையோ இல்லை 8ல் உள்ள தசையோ வந்ததுனா தான் நமக்கு அந்த ஒரு டென்ஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸையுமே கொடுக்குமே ஒழிய, ஃபுல்லாக வந்து தசை ஃபுல்லாகவே வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி அஃபெக்ட் பண்ணும், நம்மளை டென்ஷன் படுத்துங்கிறது வந்து நம்ம வந்து வீணான ஒரு விஷயம். அது வந்து ரொம்ப தப்பான கான்செப்ட், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து யாராச்சும் தொழில் சொன்னால் அந்த தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கும்போது தான் நம்மளை இப்போ டென்ஷன் படுத்துமே ஒழிய தசாபுத்தி நடக்கலைன்னா வரவே வராதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால தான் அந்த உதாரணமும் சொன்னேன். ஸோ அதனால் வந்து நல்ல தசாபுத்தியில் வரும்போது பார்த்துக்கலாம். மற்றபடி வந்து டே டு டே லைஃப்பில் கிரகங்கள் மாறிக்கிட்டே தான் இருக்கும், ஓகேங்களா? மைனஸான கிரகம்லாம் வருதுன்னா இந்த ஒரு அந்தரங்கள்லேயே அதுலேயே போதுன்னா ஒரு வாரம் 10 நாள் டென்ஷன் பண்ண முடியும். மற்றபடி போய்கிட்டே தான் இருக்குமே ஒழிய நீங்கள் டே டு டே லைஃப்பில் என்னை பொறுத்தவரை யோகங்கள் அந்த தசாபுத்தியில சார்ந்து தான் வருன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தேவையில்லாத யாராச்சும் ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்றதை வந்து மைண்டில் போட்டு குழப்பக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இதை சொன்னேன் நான். ஸோ மற்றபடி என்னங்க, நல்ல ஒரு பிரார்த்தனை. ஸோ என்னை வந்து பிரார்த்தனைங்கிறது வந்து ரொம்ப மெயினு. டெய்லி நீங்கள் பரிகாரம்லாம் ஒன்றுமே பண்ண வேணாம். டெய்லி வந்து உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை மனதார உள்ளுக்குள்ளே உட்கார வச்சு பிரார்த்தனை பண்ணுங்கள். நீங்கள் ஃப்ரெண்டாக பார்க்கலாம், அப்பாவை பார்க்கலாம், அம்மாவை பார்க்கலாம், எப்படி வேணால் பாருங்கள். ஸோ அந்த ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்ன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருந்தால் பிரார்த்தனை ரொம்ப அவசியம். பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். ஏன் பிரார்த்தனை பிரார்த்தனைன்னு சொல்கிறேன்னா, அந்த பிரார்த்தனையோட மகிமை எனக்கு தெரிஞ்சனால தான் சொல்கிறேன். கண்டிப்பாக பண்ணுங்கள், பிலீவ் பண்ணும். ஸோ நிறைய பேர்கிட்ட உள்ள ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, நான் இது செஞ்சால் இது கிடைக்குமான்னு சொல்லி கண்டிப்பாக ஆண்டவன்ட்ட வியாபாரம் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.